நீங்க எது சொன்னாலும் நான் கேட்க தயார் இல்லை.
உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமில்ல, என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்றேன். உங்க முதலாளிக்கு சேர வேண்டிய முதல் பூரா சேர்த்துட்டேன்.
என்னையா அது விவகாரம் தெரியாத மனுஷனா இருக்கியே. வட்டி முதலுமா நீங்க பதினையாயிரம் ரூபாய் தரணும்னு டாக்குமெண்ட் எங்க ஐயா கிட்ட இருக்கு, அதை மறந்துடாதீங்க.
தெய்வத்தினுடைய சோதனை அதுவா இருந்தா நான் அனுபவிச்சுதானே ஆகணும்.
இந்த இக்கட்ல இருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி இருக்கு. உங்க மக லட்சுமிய எங்க முதலாளி மக மூர்த்திக்கு கட்டி கொடுத்துட்டீங்கன்னா பாக்கி பணத்தை சம்பந்தி கேட்கவா போறாரு?
நீங்க என்ன சொல்றீங்க?
தீபாவளி முடிஞ்சதும் எங்க முதலாளி இந்த ஊருக்கு வர்றாரு. அப்போ ஒண்ணு அவருக்கு சேர வேண்டிய பணத்தை தயாரா வச்சுக்கோங்க, இல்ல உங்க பெண்ணை கல்யாணத்துக்கு தயாரா வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எனக்கு நேரமாச்சு, இப்ப நான் புறப்படுறேங்க.
அப்பா, கணக்கு பிள்ளை வந்துட்டு போனாரே.
அதை பத்தி உனக்கு என்னமா கவலை? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து நீ தலையிட வேண்டாம்.
அது எப்படி இங்க தலையிடாம இருக்க முடியும்? அந்த புத்தி சரியில்லாத பையனுக்கா நம்ம லட்சுமியை தரணும். நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
யாரும் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த பிரச்சனையை சமாளிக்க வேறொரு வழி இருக்கு.
என்ன வழிங்க?
நான் இப்பவே வேதாசல ஊருக்கு போய் அவங்ககிட்ட பணம் கடனா கேட்கலான்னு பாக்குறேன். அவன் நிச்சயம் எனக்கு உதவி செய்வான்னு நம்பிக்கை இருக்கு. ஆனா
என்ன யோசிக்கிறீங்க?
தீபாவளி சமயத்துல கடையை விட்டுட்டு எப்படி போறதுன்னு பாக்குறேன்.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நீ அறியாத பண்ணமா, உன்னால முடியாது.
அப்பா, இந்த காலத்துல ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப பொறுப்பா இருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதை நீயே சொன்னா நான் ஒத்துக்க வேண்டாம்.
அப்போ நான் பாத்துக்கிட்டுங்களா?
கணக்கு வழக்கு தெரிஞ்சு இவளையே வேண்டாங்கிற, நீ வேறயா?
எத்தனை நாளைக்கு இவங்களுக்கு பாரமா இருக்கிறது?
வேணாம்பா முத்து, இந்த மடம் விரிசல் கண்டா அடுத்த மடம். எனக்கு என்னப்பா, மிஞ்சி மிஞ்சி ஒரு நாளைக்கு மூணு வேளை சோறு அவளை போதும்பா. சிவா சிவா, நீ என்ன பண்ற, நேரா இரும்பு பெட்டிக்கிட்ட போற, போய் பூட்டை தடவி பார்த்து உனக்கு தான் தெரியுமே எங்க வைக்கணும் கையன்னு நச்சுன்னு ஒரு அடி பொட்டியை துற, உள்ள இருக்கிற எடுத்துக்க, கம்பி நீட்டிடுவான்.
முடியாது. இந்த வீட்டுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது.
என்ன கேப்டன் திடீர்னு மாறிட்ட?
மாறவும் இல்ல, மண்ணாங்கட்டி இல்லை. எனக்கு குடும்பம், வீடு, வாசல், பற்று இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது என்னமோ தெரியல, பசுபதி ஐயாவை பார்க்கும்போது எங்க அப்பா பாக்குற மாதிரியே இருக்கு.
ஆமா, அந்த அம்மாவை பார்க்கும்போது உங்க அம்மா பாக்குற மாதிரி இருக்குது. இவனுக்கு ரெண்டாமா லட்சுமியை பார்க்கும்போது இவன் குழந்தைய பாக்குற மாதிரி இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி?
சிவா சொல்றதா கரெக்ட்.
என்னடா கரெக்ட்? நாலு பேர் மத்தியில நம்ம மூணு பேரும் கைதிங்க, எப்படிடா புடைக்க முடியும்? நம்ம தலையில சுத்தமா எழுதி வச்சிருக்கான் திருடியே புடைக்கணும்னு. சிவா, நீ என்ன பண்ற, இரும்பு பெட்டியை உடைக்கிற, பணத்தை சுருட்டுற, நம்ம எல்லாம் கம்பி நீட்டுறோம். என்ன சொல்ற?
நான் ஒரு மடைய. நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறது எனக்கு மறந்தே போச்சு. சரி, சாவி பிடி.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? ஒண்ணு இல்லைங்க, ஒரு அவசரமான வேலையா பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருக்கு. வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் தான் கடையை பாத்துக்கணும்.
நாங்களா?
ஆமா, என் வாழ்க்கையில உங்களை போல நேர்மையானவங்களை நான் பார்த்ததே இல்லை. இந்தாங்க, வாங்கிக்கோங்க சார்.
உங்க எல்லாருக்கும் சிரமம் கொடுக்கறதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. என்ன செய்யறது, என் குடும்ப நிலைமை அப்படி. நான் வரட்டுமா?
சிவா, நம்ம லட்சுமியை ஒருத்தன் டாவடிக்கிறான்னு சொன்னேன்ல, நான் வந்துட்டு இருக்கான் பாரு.
யாருவனா?
அதே சிவப்பு சொக்காதான், அவனை கொஞ்சம் கவனி.
வரட்டும் வரட்டும்.
லட்சுமி, லட்சுமி,
அருவே, வாங்க வாங்க. ஏன்னா அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க
வாங்க. இதுதான் தலைவர், இது உப தலைவர்.
மாமா கூப்பிட்டீங்களா?
வீச தோரம் பருப்பு, ஆளாக்கு புளி, அந்த கிராக்கி வச்சிருக்குது. லிஸ்ட் எடுக்க வேணா?
போங்க மாமா.
வேணாமா, இங்கே நில்லு, நிறைய வேலை இருக்கு.
வாங்கண்ணா. என்ன வேணும்?
லட்சுமி லட்சுமி வேணும். லட்சுமி அகர்பத்தி.
லட்சுமி அகர்பத்தியா? லட்சுமி அகர்பத்தி தீர்ந்து போச்சு. ஜெய ஜெயந்தி மாலா அகர்பத்தி இருக்கு, வேணுமா? பையா, ஐயாவுக்கு அரை டசன் ஜெய ஜெயந்தி மாலா.
இதா இதா.
வேற என்ன வேணும்? அப்புறம் பிளேடு.
பிளேடு.
பையா, சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு டசன்.
ஐயா
அப்புறம்
ஹேர் ஆயில்.
தலையை தடவணும். பையா, ஹேர் ஆயில் ரெண்டு பாட்டில்.
Sir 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 நான் அதெல்லாம் ஆர்டர் பண்ணலையே.
Calicut tooth paste அரை டசன். அப்புறம் அந்த ஃபாரின்ல இருந்து வந்துச்ச பனியன், அது அரை டசன்.
அது வேணாம் சார்.
அந்த கர்ச்சிப்பு அரை டசன்.
சார்
பையனுக்கு போன்விட்டா ஒண்ணு உடம்ப தேத்துறதுக்கு. எல்லாத்தையும் எடுத்து மேல வை.
சார் சார் நான் இதெல்லாம் கேட்கிறேன் சார்.
முத்து பில்ல போடு. ஃபாரின் மேகசின் ரெண்டு.
ஆமா, சாயங்காலத்துல பொம்மையை பார்த்தா லட்டு லட்டா இருக்கும்.
தம்பி, சங்கிலி ஆண்டவரம் லுங்கி இருக்கு, வேணுமா?
ஆமா, இதெல்லாம் என் தலையில கட்டுறீங்களே, இதுக்கெல்லாம் யாரு பணம் கொடுப்பா?
நீ ஒண்ணு பாக்கெட்ட கொண்டா. இந்த வயசுல அனுபவிக்காம எந்த வயசுல அனுபவிக்க போற? இல்லையம்பிட்டு நாற்பத்தி ஒன்பதரை.
நாற்பத்தி ஒன்பதரை.
இந்த எட்டணா
அது எப்படி கூட தர்ம உண்டியல் வேண்டுதல வித்தியாசமா நினைக்க வேண்டாம். போன வாட்டி லிஸ்டோட பத்து ரூபா கொடுத்தீங்கல்ல, அந்த பத்து ரூபா கூட இதுக்குள்ளதான் இருக்குது. அடிக்கடி வரணும்.
போயிட்டு வர்றது.
நான் வரேன்.
ஆமா லட்சுமி, ஏன் அந்த பையன் உன்னை பார்த்து அப்படி நெளிஞ்சான்?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்களே.
லட்சுமி, ஐயா சொன்னா சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்றேன், செய்யடா.
தரகு வேலை ஒண்ணுதான் விட்டு வச்சிருந்தோம், அதையும் செஞ்சிடறோம்.
சாதாரணமா பெண்கள் தான் காதலர்கள் தாமதமா வந்தா முகத்தை திருப்பிக்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏமா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடு. நமக்கு கட்டுப்படியாகாதம்மா இந்த காஸ்ட்லி காதல். உன்னை பார்க்க வந்ததுக்கு நஷ்டம் ஐம்பது ரூபாய். அந்த குண்டவங்க தலையில கட்டிட்டானுங்க.
அவங்கள அப்படி சொல்லாதீங்க, அவங்க எல்லாரும் எனக்கு மாமா மாதிரி.
மாமனுங்க அவனுங்க எமக்குங்கிறனுங்க.
குமார், கொஞ்சம் பேசாம இருக்கிறீங்களா? அவங்க ரொம்ப நல்லவங்க.
அது கட்டுது போ. ஐம்பது ரூபா பண்டங்களை இவங்க தலையில கட்ட எங்க பெரியப்பா என்ன வீதியில வைக்க வச்சுட்டாரு. யாரை கேட்டா அந்த செலவு செஞ்சேன்னு இந்த கடன் அடைகிற வரைக்கும் உனக்கு ஒரு வேளை சோறு கிடையாதுன்ட்டார்.
பாவம், என்னுடைய காதலுக்காக நீங்க உண்ணாவிரதம் கூட இருந்தாகணும். என்னை விட அதிர்ஷ்டசாலி யார் இருக்க முடியும்?
இது பாரு, நான் ரொம்ப கோபமா இருக்கேன். மாமனுங்க அவனுங்க அசல் பகல் திருடனுங்க மாதிரி.
அவசரப்பட்டு வளர வேண்டாம், நல்லவங்களுக்கு இது காலம் இல்ல.
என்ன சொல்ற?
அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிச்சிருக்கா?
ஆமா, பையன் ரொம்ப நல்லா இருக்கான். உங்க கல்யாணத்துக்கு உதவி செய்யறேன்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அப்படியா? இது தெரியாம போச்சே. மாமாக்கெல்லாம் இப்படித்தான் இருக்கணும். அதுல பாரு, அந்த பெரியவர் என் சட்டையை பிடிச்சி இழுத்தப்பவே பார்த்தேன், நல்ல கலையான முகம். மத்த ரெண்டு பேர் மாத்திரம் என்ன கௌரவமானவரா?
ஐயா,
லட்சுமி, நான் தான் அவசரப்பட்டேன், என்ன மன்னிச்சு.
இத பாருங்க, அவங்க எப்படியாவது எங்க அப்பா கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய போறாங்க. இப்போ நீங்க தான் உங்க பெரியப்பா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கணும்.
சந்தோஷமா பேசிட்டு இருக்கும் போது எங்க பெரியப்பா பத்தி ஏன் அவரும் அவருடைய கஞ்சித்தனமும் நான் எப்படித்தான் சமாளிக்க போறனும்?
இதுல என்ன பயம்? ஆம்பளையா லட்சணமா தைரியமா சொல்ல வேண்டியது தானே.
ஆமா, ஆம்பளையா தைரியமா லட்சணமா சொல்லிடுறேன்.
ம்,
லட்சுமி,
இத பாருங்க, நீங்க இப்படி வளைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நான் புறப்படணும்னு அர்த்தம்.
அப்படியா?
மறுபடியும் கடைக்கு எப்ப வரீங்க?
பணம் சேர்த்துட்டு இல்ல உங்க மாமாக்களை சந்திக்க வரணும்.
உட்கார் உட்கார்றா, மரியாதை எல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம். முடியலையா? என்னது ஏய், முடியலையா? நாலு பேருக்கு முன்னால எப்படா உட்கார போறா? இது என்ன ட்ரெஸ்? சதையெல்லாம் பிரிக்கிட்டு வெளியில வருது. உட்கார்றா, உட்கார்ந்தா கிழிஞ்சிருமா? இந்தா இதை கையில வச்சுக்கோ.
எதுக்கு பெரியப்பா?
கிளிய கிளிய அடிக்கடி தையே, வேற வேலை பார்க்க முடியாது. முண்டம் ட்ரெஸ் வச்சிருக்கான். எங்கடா போயிட்டு வர்ற?
வந்து வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன் பெரியப்பா.
கோயிலுக்கா? கோயிலை தான் இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்கான் அவங்கள. ஆமா, கோயிலுக்கு போறேன்ற இந்த ட்ரெஸ்ஸோட உள்ள விட்டானா? ஆமா, கட்டுற பயல்களே இதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தானே கட்டுறான்.
பெரியப்பா, பெரியப்போ, வந்து வந்து இன்னைக்கு தான் உங்ககிட்ட தைரியமா ஒண்ணு கேட்க போறேன்.
என்ன காது கேக்குது சொல்லு. கேளு கேளு.
எனக்கு கல்யாணம்.
கல்யாணமா? உட்கார்றா உட்காரா, உட்கார்ந்து பேசுறா. கல்யாணம்னா உட்கார்ந்து பேசணும். உட்கார். என்ன அது பூச்சி பிடிக்கிற? என்னாச்சு? ஏன்டா வலிக்கு விழுந்துட்ட? உட்கார்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இந்த ட்ரெஸ்? உட்காந்துட்டியா?
உட்காந்துட்டேன்.
அப்ப எனக்கு தெரியாம உன் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டேன்.
இல்லைங்க பெரியப்பா, நான் வந்து உங்ககிட்ட எதையும் மறைக்க விரும்பல. நான் வந்து ஒரு பொண்ணு மனசார விரும்புறேன்.
தப்பு இல்லடா, பயப்படாத. சமயக்காரியை நிறுத்தி விடுறேன், வேலைக்காரனை நிறுத்தி விடுறேன், செலவு குறையும் இல்ல. நான் எதிர்பார்த்த வரதட்சணை கிடைக்கும் இல்ல. அவ கூனா இருந்தான்னா குருடா இருந்தா கழுத வேலை செஞ்சுட்டு கிடக்கட்டுமே.
பெரியப்பா, உண்மையா சொல்றீங்க?
உனக்கு செலவழிச்ச பணத்தை கணக்கு பார்த்து சொல்றேன். அதை கையில எடுத்துக்கிட்டு உன் மாமா வீட்டுல இப்பவே போய் உட்காரு.
தீபாவளி முன்னிட்டு ஒரு ரூபாய்க்கு ஐம்பது பைசா தள்ளுபடி. ஐயோ, பின்னாடி
மூணு மணி நேரமா நின்னுகிட்டு இருக்கான், கீழே போய்யா.
என் கடைக்கு சொந்தக்காரன்பா.
இப்படி தாயா காலையில இருந்து சொந்தக்காரன் சொந்தக்காரன் மூணு பேர் போயிட்டாங்க. பின்னாடி போயா, பின்னாடி
சிவா, நாகு, வாங்க முதலாளி, வாங்க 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 வாங்க. என்ன அது முதலாளியை உள்ள விட மாட்டேங்கிறீங்க? போங்க போங்க.
நமக்கு என்ன தெரியும்?
என்னப்பா இது? என்னப்பா இது? என்னப்பா இது கூட்டம்?
ஒண்ணுல வியாபாரம் நடக்குது, வேற என்ன
வியாபாரம்? சரியா, ரூபாய்க்கு ஐம்பது பைசா தள்ளுபடின்னு போர்டு போட்டிருக்கியே, என் வியாபாரம் என்ன ஆகுது? என் குடும்பம் ரோட்டுக்கு வந்து பாப்பா.
பேசாம இருங்க, இங்க எந்த விதமான தப்பு நடக்கல. ரூபாய்க்கு ஐம்பது பைசா தள்ளுபடின்னு சும்மா போர்டு எழுதி வச்சிருக்கோம். சொல்லட்டா?
இப்போ இந்த சோப்பு என்ன விலை?
ஒரு ரூபாய்.
இதுல எவ்வளவு போட்டிருக்கிறோம்?
ரெண்டு ரூபாய்.
போர்டுல எழுதிருக்கிறபடி தள்ளுபடி ஒரு ரூபாய் போக எப்பவும் வழக்கமா விற்க வேண்டிய அதே ஒரு ரூபாய்க்கு தான் விற்கிறோம். ஆனா வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது.
அந்த மாதிரி விற்கிறது பாவம் இல்லையா?
யார் சொன்னா பாவம்னு? வியாபார தந்திரம்.
வாங்குறவனுக்கு அரை விலைக்கு கிடைக்குதேன்னு ஒரு திருப்தி, அவ்வளவுதானே.
இப்பதான் புரியுது, நீங்க ரொம்ப புத்திசாலிதான்ப்பா.
நாங்க புத்திசாலி இல்ல, இதெல்லாம் நம்பி வாங்குறான் பாருங்க, இவங்க தான் மடையனுங்க. இவங்களை எல்லாம் அனுப்பிச்சுட்டு வந்துடுறோம். நீங்க போய் இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, திருப்பதி பாட்டு பாடுங்க.
லட்சுமி, அப்பாவுக்கு தம்பூரா எடுத்து கூட.
என்னங்க உங்க நண்பர் கையை பிடிச்சிட்டாரா?
என்ன செய்யறது பர்வதம், அவனுக்கு ஏதோ பணம் முட பெரட்ட முடியல, போயிட்டு போகுது. முதல்ல தீபாவளி கவனிப்போம்.
ஆமா, வெறும் கையோட வந்திருக்கீங்க. தீபாவளியாவது பண்டிகையாவது.
யார் சொன்னா? இந்த ஊர்லயே நம்ம வீட்டு தீபாவளி தான் ஜாம் ஜாம்னு நடக்க போகுது. அம்மா இதை வாங்க, இதை வாங்க.
ஏது இவ்வளவு பணம்?
நாங்க கொள்ளையடிச்சோம்.
இதெல்லாம் நம்ம கடையில வந்த வருமானம்.
நம்ம கடையில இவ்வளவு வருமானமா?
அம்மா, நேர்மை சத்தியம்னு ஐயா பயந்தாரு. எங்களுக்கே அதெல்லாம். நாங்க ஒரு டைப்பா வியாபாரம் பண்ணோம், பணம் வந்துச்சு.
சிவா, அப்படி எல்லாம் சொல்லாத. நேர்மை சத்தியம் இதெல்லாம் என்னைக்கு நிலைக்கும்?
தத்துவமா? நம்ம கேப்டன் தான் பேசுறாரு, நீ என்னடா குறுக்க?
அம்மா, எவ்வளவு பணம் இருக்கு?
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
கடையில சரக்கு வாங்குறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், லாபம் ரெண்டாயிரம் ரூபாயா? பர்வதம், இவங்களுக்கு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் பிரிச்சு கொடுத்துரு.
ஆமா ஆமா, வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு ஏன் பணம், நீங்களே வச்சு.
சிவா, பெரியவர் ஆசையா தரேன்னு சொல்றாரு, வேண்டாம் மாத்திரம் சொல்லிதான் வாங்கிக்கடா. வேணாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைங்க, உங்க திறமையினால வந்த லாபம், அதனால ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிடுங்க, நானும் ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிறேன். அதானுங்க முறை.
வேணாங்க, இனிமே என்னால வாங்க முடியாது.
இப்ப நீங்க ஆளுக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிக்கல, இனிமே நான் உங்களோட பேச மாட்டேன்.
அவங்க பேசுறவங்கிறதுக்காக தான் வாங்குறோம் சிவா. அவங்க பேசுறோம், அதுதான் முக்கியம். இதுல ஐநூறு ரூபா இருக்கா குறையுதுங்களா?
தங்கச்சி,
வாங்க அண்ணா, வாங்க.
இத வாங்கிக்கம்மா.
என்னண்ணா இது?
உனக்கு புடவை, உன் புருஷனுக்கு வேட்டி, உன் குழந்தைக்கு கவுன்.
எதுக்குண்ணா இதெல்லாம்?
என் தங்கச்சி குடும்பத்துக்கு இந்த ஏழு அண்ணனுடைய தீபாவளி பரிசு. வாங்கிக்கம்மா.
பலே பலே. ஏண்டி எத்தனை நாளா இந்த அக்கிரமம் நடக்குது? ஏண்டி பதிவேத, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் புடவை வாங்கி தருவா, நீ அதை வாங்குற. நான் வீட்டுல இல்லாத நேரத்துல மானத்தை விட்டு
குடி போதையில கண்டபடி உணர வேண்டாம்.
நீ யார கேட்க? ஏன் இஷ்டம்? அவனை நான் அடிப்பேன், உதைப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், கொல்லுவேன்.
அவர் ஒண்ணும் செய்யாதீங்க.
உனக்கு தெரியாதுமா, குடிச்சுட்டு வந்து பொறுப்பில்லாம நடக்கிற இந்த மாதிரி வெறியர்களை விட்டு வைக்க கூடாது.
நல்லா இருக்கு நான் நீங்க சொல்றது. என் விதிப்படி எது வேணும்னாலும் நடக்கட்டும். என் கண் முன்னால நீங்க அவரை அடிக்கிறத நான் பொறுத்துக்கவே மாட்டேன்.
என்ன மன்னிச்சிரு தங்கச்சி. ராமு, இதுதான்டா பெண் மனசு. அவ உன் பேர்ல வச்சிருக்கிற பாசத்தை பாத்தியா? தூய்மையான உள்ளம் படைச்ச இந்த நல்லவளை நீ சந்தேக கண்ணோட பாக்குறதுக்கு காரணம் உன் குடி போதை, குடி வெறி. அந்த மயக்கத்துல களங்கமில்லாத இந்த அண்ணன் தங்க உறவு கூட உனக்கு தப்பா தெரியுது இல்ல?
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை தவறா நினைச்சிட்டேன்.
ராமு, உன் குடும்பத்தோட நன்மைக்காக தான் சொல்றேன், இந்த குடிப்பழக்கத்தை விட்டுடு.
பெட்டிக்கடை வியாபாரத்துல நஷ்டம் வந்தது. அந்த வெறுப்புல அதிகமா நான் குடிக்க ஆரம்பிச்சேன்.
அப்படி முடிவு செஞ்சது பைத்தியக்காரத்தனம். எவ்வளவு பணம் இருந்தா நீ மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பிக்க முடியும்?
ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா போதும்.
இந்தா, இதுல முன்னூறு ரூபாய் இருக்கு, மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பி.
ஐயா ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
இனிமே குடிக்கிறது இல்லைன்னு என் தங்கச்சிக்கு சத்தியம் பண்ணு.
அண்ணா, அண்ணா, நீங்க முதல்ல கொடுத்தது பரிசே இல்லைன்னா இப்ப கொடுத்ததுதான் உண்மையான தீபாவளி பரிசுன்னா.